மகாபெரியவா சரணம். இறைவன் என்று சொன்ன உடனே நமக்கு முதல்ல ஞாபகம் வரக்கூடியது அவரிடம் வைக்கக்கூடிய பிரார்த்தனை அப்படிங்கிற ஒரு விஷயம்தான். எதற்கு இறைவன் என்று சொன்ன உடனே அந்த பிரார்த்தனை அப்படின்னா, எப்போ நம்ம வந்து இறைவனை நினைக்கிறோம் என்றால் நம்முடைய கஷ்ட காலத்தில் தானே அந்த இறைவனை நினைக்கிறோம். ஆனால் அப்படி நினைக்கும் பொழுது அவரிடம் பிரார்த்தனை என்ற ஒரு விஷயத்தை வைக்கிறோம் பாருங்க, அது மிகவும் தவறான ஒரு பழக்கம். ஏன்னா அது ஒரு வியாபாரம் போலத்தானே ஆகிவிடுகிறது. நாம் பிரார்த்தனை வைக்காவிட்டாலும், நான் சந்தோஷமாக இருக்கும் பொழுது மறந்து இருந்தாலும் அந்த இறைவன் இதை நினைத்து வருத்தப்படுவது கிடையாது. எப்படி ஒரு தாய் தன்னுடைய குழந்தை தன்னை பெருமைப்பட்டு பேசினாலும் தன்னை இகழ்ந்து பேசினாலும் ஒன்று வருத்தப்படுவது கிடையாதோ, அதே போல்தான் அந்த இறைவன். ஆனால் நம்முடைய பிரார்த்தனை எப்படி நாம் வைக்கிறோம் அப்படின்னா, மிகவும் எவ்வளவு மோசமான நிலையில் நம்முடைய பிரார்த்தனைகளை வைக்கிறோம் அப்படிங்கிறதுக்கு ஒரு அழகாக ஒரு சின்ன கதை. ஒரு தடவை ஒரு கப்பல் வந்து கரைக்கு திரும்பி வந்துகிட்டு இருக்கு. துறைமுகத்துக்கு இன்னும் சில மைல் தான் இருக்கு அப்படின்னு பார்த்து திடீர்னு காற்று ரொம்ப பலமா வீச ஆரம்பிச்சிருச்சு. கடல்ல அலைகள் எல்லாம் அப்படி பெருசு பெருசா ஆர்ப்பரிச்சு கப்பல் கவிழக்கூடிய நிலை ஏற்படுது. அப்ப கப்பல்ல இருந்தவங்க எல்லாரும் கடவுளை நோக்கி பிரார்த்தனையில ஈடுபடுறாங்களாம். கடவுள் இல்லைன்னு சொல்றவங்க கூட நாங்க ஏதாவது தப்பா சொல்லியிருந்தா என்னை மன்னிச்சிரு கடவுளே அப்படின்னு வேண்டிட்டு இருக்காங்களாம். அப்ப கப்பல்ல துறவி ஒருத்தர் மட்டும் எந்த ஒரு பிரார்த்தனையிலும் இல்லாம அவர் பாட்டுக்கு அமைதியா இருந்தார். இதை பார்த்து மற்றவங்க, நீலாம் என்னையா துறவி, துன்பம் வர்றப்ப முதல்ல நீ இல்லையா பிரார்த்தனையை தொடங்கியிருக்கணும், இப்போ உங்ககிட்டலாம் பேச நேரம் இல்லை, கப்பல் கரைக்கு சேரட்டும் அப்புறம் பார்த்துக்கிறோம் நீ அப்படின்னு சொன்னாங்க. இந்த கப்பல்ல மிகப்பெரிய செல்வந்தரான ஒரு வணிகர் இருக்கார். அவர் என்ன பண்ணாரு, அவர்கிட்ட அரசரின் அரண்மனையை விட அழகான ஒரு பெரிய மாளிகை இருக்கு. அரசனோட மாளிகையே பெருசு, அதை விட பெரிய மாளிகை அவர்கிட்ட இருக்கு. அரசனே அதை பலமுறை விலைக்கு கேட்டிருக்காராம். ஆனா அதை தன்னோட கௌரவமா வச்சிருக்கிறதுனால விற்க முடியாதுன்னு சொல்லியிருக்காரு. இப்ப கப்பல் மூழ்க போகுது. வணிகன் என்ன நினைக்கிறான், என்ன பிரார்த்தனை வைக்கிறான்னு பாருங்க. கடவுளே, நாங்க பத்திரமா கரை திரும்பிட்டா அந்த மாளிகையை உமக்கு தர்றேன் அப்படின்னு பிரார்த்தனை செய்யறான். சில நிமிடங்கள்லேயே காற்று அப்படியே இதமா மாறிடுச்சுங்க. தென்றல் காற்று மாதிரி வர ஆரம்பிச்சிருச்சு. எல்லாருக்குமே ஆச்சரியம், இந்த காற்று தானே இவ்வளவு நேரம் அப்படி புயலாக வந்தது அப்படின்னு சொல்லிட்டு கடல் அமைதியாயிடுச்சு, கப்பலும் கரை சேர்ந்துருச்சு. இப்ப பிரார்த்தனை செஞ்சவங்க எல்லாரும் அவங்கவுங்க என்னென்ன கொண்டு வந்தாங்களோ எடுத்துட்டு வீட்டுக்கு போயிட்டு இருக்காங்க. அப்ப துறவி வந்து அந்த வணிகன் கிட்ட கேட்குறான், ஏன்பா நீ ஒரு பிரார்த்தனை பண்ணி அப்படின்னா? அவர் வணிகன் சொல்றாரா, நானும் தங்களை மாதிரி வாயை மூடிட்டு இருந்திருக்கலாம், இருந்தாலும் நான் சொன்னதை கண்டிப்பா செய்வேன். நாளைக்கு அந்த மாளிகையை விற்று அந்த பணத்தை கடவுளுக்கு கொடுக்கறதா நான் கொடுக்க போறேன் அப்படின்னு சொல்றான்.
அதன்படி என்ன பண்றாரு, மாளிகை விற்பனை அப்படின்னு சொல்லி அறிவிக்கப்பட்டோன்னே எல்லா நாடுகள்ல இருந்து மாளிகை வாங்க வர்றாங்க. அந்த நாட்டு மன்னனும் வர்றான். மாளிகை ஏலமிடக்கூடிய ஒரு நேரம் வந்துச்சு. வணிகன் என்ன பண்றான், ஒரு பூனையை கொண்டு வந்து மாளிகையினுடைய வாசல் தூண்ல கட்டி வச்சிடறான். அப்புறமா என்ன பண்றான், இங்கதான் அவர் எப்படி பிரார்த்தனையை ஏமாத்துறாருன்னு பாருங்க. இந்த மாளிகையோட குறைந்தபட்ச விலை ஒரு ரூபாய், இந்த பூனையோட விலை நூறு கோடி ரூபாய். ஆனா ஒரே ஒரு நிபந்தனை, இந்த ரெண்டையும் நீங்க சேர்த்து தான் வாங்கணும் அப்படின்னு சொல்றான். எல்லாரும் வியந்து, மாளிகை நூறு கோடிக்கு மேல விலை மதிப்பு இருக்கும், அதை விட்டுட்டு இந்த பூனையை பத்தி ஏன் இவ்வளவு கவலைப்பட்டு இப்படி ஒரு விலை சொல்றானே அப்படின்னு சொல்லிட்டு, எப்படியோ நமக்கு என்ன மாளிகை ஒரு ரூபாயில கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஏலத்துல வந்து நிக்கிறாங்க. அப்ப அரசன் என்ன பண்றான், ஏலத்துல மாளிகையும் வாங்கிடுறாரு, பூனையும் வாங்கிடுறாரு. அடுத்தது வந்து என்னப்பா ரகசியம் இந்த பூனையை வச்சிருக்க அப்படின்னு கேட்டவொடனே அப்ப அந்த வணிகன் சொன்னாரா, ஒண்ணு இல்லை, நான் கடவுள்கிட்ட என்ன பிரார்த்தனை சொன்னேன் அப்படின்னா, இந்த மாளிகையை வித்துட்டு வர்ற பணத்தை உனக்கு கொடுக்குறேன்னு சொன்னேன். அப்ப அதன்படி இப்ப மாளிகையை நான் எவ்வளவு ரூபாய்க்கு வித்திருக்கேன், ஒரு ரூபாய்க்கு வித்திருக்கேன். இந்த ஒரு ரூபாயை வந்து கோவிலுக்கு கொடுத்துருவேன், பூனை என்னோடது, அதுக்கான பணத்தை நான் வச்சுக்குவேன் அப்படின்னு சொன்னானா. பாத்தீங்களா, நம்முடைய பிரார்த்தனை கூட ஏறக்குறைய ஏறக்குறைய இல்லைங்க, இதே தாங்க. இப்படி நடந்தால் இப்படின்னு சொல்லுவோம். நடந்து முடிந்த பிறகு இதை தர வேண்டுமா அப்படின்னு யோசிச்சு அதை எப்படி குறைந்தபட்சமாக கொடுப்பதுன்னு யோசிச்சு அதை திரும்பவும் கொடுக்கறதுக்கு ரொம்ப யோசிச்சு கடவுள்கிட்ட நம்ம நின்றுட்டு இருப்போம். கடவுள் பார்த்து சிரிப்பாராம், இதை தருவதற்கான இப்படி யோசிக்கிறாய், இதையே கொடுத்தது நான் தானே, அதை நீ மறந்து விட்டாயா அப்படின்னு சொல்லிட்டு அவர் சிரிப்பாராம். அந்த சிரிக்கிற சத்தம் நமக்கு கேட்கல, இருந்தாலும் அவர் நினைக்கக்கூடிய நினைப்பு இதுதான். ஆக கடவுள்கிட்ட தயவு செஞ்சு யாருமே நம்ம பிரார்த்தனை வைக்க வேண்டாம். இந்த பிரார்த்தனை வைப்பது என்பது கடவுளை நம்பாத ஒரு விஷயம்னு அர்த்தம். கடவுளை நம்பாதவங்களுக்கும் நமக்கு என்ன வித்தியாசம்னு கேட்டீங்க அப்படின்னா, கடவுள் இருக்கு இருக்குன்னு சொல்லிட்டு அவர்கிட்ட பிரார்த்தனை வச்சுட்டு இருக்கோம். ரெண்டுமே ஒண்ணுதாங்க. அவங்க மொத்தமா இல்லைன்னு சொல்லிடுறாங்க, நம்ம இருக்காருன்னு சொல்லிட்டு சந்தேகப்பட்டுக்கிட்டே நீ இப்படி செஞ்சா நான் அப்படி கொடுக்குறேன்னு சொல்றது ரெண்டுமே ஒண்ணு தானே. ஆக அவர்கிட்ட நம்ம பிரார்த்தனையே வைக்கலன்னா தான் அவரை நாம் முழுவதுமாக நம்புகிறோம் அப்படிங்கிறது அர்த்தம். ஆக இப்ப நம்ம என்ன முடிவு பண்ணணும் அப்படின்னா, இப்ப நம்ம கடவுளை நம்புறோமா நம்பலையா? அப்ப கடவுளை நம்புகிறோம் என்றால் இனிமேல் என்னிடம் இந்த பிரார்த்தனை அப்படிங்கிற ஒரு வார்த்தையே இருக்காது. வந்து நின்று உன்னை ரசித்து பார்த்து உன்னிடம் அளவலாவி விட்டு செல்லுவேன் அப்படின்னு சொன்னாலே போதும், லோகம் முழுக்க அழகாக இருக்கும். யாரும் கவலைப்படவும் வேண்டியது கிடையாது, துக்கப்பட வேண்டியதும் கிடையாது. யார் யாருக்கு எந்தெந்த நேரத்தில் எதை எதை கொடுக்க வேண்டும் என்று அந்த பகவானுக்கு தெரியும்.
அவர் சரியான நேரத்தில் அவர் அவர்களுக்கு கொண்டு வந்து சேர்த்து விடுவார். அதுவரை நமக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா அந்த பொறுமை வேணும், நம்பிக்கையோடு பொறுமை வேண்டும். அதுதான் ரொம்ப முக்கியம். மகாபெரியவாள்.